வணக்கம் மக்களே. ஸோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா நம்ம சாண்ட்ரா வந்து மாஸ் காட்டுறாங்க ப்ரோ. சாண்ட்ரா வந்து ஜாக்கெட் எல்லாம் கலத்தி போட்டு ஜாக்கெட் எல்லாம் போட முடியாது, டேய் உன் இஷ்டத்துக்கு போடணுமா என்ன, பிக் பாஸ் சொன்னா நான் போட்டுருமா என்ன, பிக் பாஸ் பெரிய நொன்னையா அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வீட்டுக்குள்ள மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அக்கா Vikram கனி எல்லாரையும் அடிச்சு பறத்துற மாதிரி இந்த ப்ரோமோல காமிச்சிருக்காங்க. பட் ரியாலிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா அப்படி நடக்கவே இல்லை. காலையில லைவ் பார்த்தவங்க மட்டும் தான் தெரியும். காலையில வீட்டுக்குள்ள நம்ம Vikram ஆகட்டும் கனி ஆகட்டும் அடிச்சு பறக்க விட்டாங்க. அக்கா அடி தாங்க முடியாம பாருவை போய் உதவிக்கு கூப்பிட்டு இருந்தாங்க. பாரு வா பாரு, என்ன எல்லாரும் அடிக்காங்க பாரு வா பாருன்னு சொல்லிட்டு அக்கா உதவிக்கு ஆள் கூப்பிட்டு இருந்தாங்க. பட் இந்த டீம் என்ன பண்றாங்கன்னா அக்காக்கு முட்டு கொடுக்கறதுக்கு அக்காவை மாசா காட்டுறாங்களாம் பிரமோல. எப்படி அக்காவை ரொம்ப மாசா காட்டுறாங்களாம். அதை பார்த்து ஒரு சில பேரு அக்கா ராக்குடு Vikram சாக்குடுன்னு போட்டுட்டு இருக்காங்க. Vikram ராக்குடு அக்கா தான் சாக்குடு. ஓகேவா, லைவ் பார்த்தா மட்டும் தான் தெரியும். ஏன்னா ஏகப்பட்ட சம்பவம் நடந்துச்சு. நீங்க நினைக்கலாம் இதுல என்ன ப்ரோ அக்கா வந்து ஜாக்கெட்டை கழட்டி போட்டிருக்காங்க, என்ன என்ன கதை, எதை தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா நிறைய பேர் யோசிப்பீங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப கிளியரா சொல்றேன். அக்காக்கான அந்த ஆட்டிடியூட் அப்படிங்கிறது ரொம்பவே மோசமா இருக்கு. ஏன்னா வீட்டுக்குள்ள எதுவுமே பெருசா பண்ண மாட்டேங்காங்க. கேம் ஆகட்டும் பேசுறதாகட்டும் எதுவுமே பெருசாலாம் வரல. ஓகேவா, எல்லாமே டம்மியா தான் இருக்குது. ஆனா அக்காக்கான ஆட்டிடியூட் மட்டும் எப்ப எப்ப எப்பா அப்படியே பெரிய கேமர் மாதிரி காமிச்சுக்கிறாங்க. பட் வீட்டுக்குள்ள எல்லாருமே அடிச்சு பறக்க விட்டுட்டு இருக்காங்க. நீ கேமர் இல்ல, நீ ஒரு பூமர் அப்படி சொல்லி பறக்க விட்டுட்டு இருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பாத்திரலாம். சோ வீடியோக்குள்ள போற முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஸ்டார்டிங்ல ஒரு ரெண்டு கொஸ்டின் கேட்டுக்கிறேன். சாண்ட்ரா பத்தி உங்களுக்கான கருத்து என்ன? சாண்ட்ராவை நானும் ஒரு நாலஞ்சு நாளா கவனிச்சிட்டு இருக்கேன். அவங்களுக்கான அந்த ஆட்டிடியூட் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு மாதிரி ஒரு வாம்ஃபயர் ஆட்டிடியூட் மாதிரி இருக்கு ப்ரோ. எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆகுது. எல்லாரையுமே ஒரு மாதிரி மட்டம் தட்டிக்கிட்டு எல்லாருமே பைத்தியம். அந்த அந்த அக்கா வார்த்தை அப்படிதான் இருக்கு. எல்லாரும் பைத்தியம், லூசு, சீப்பு, இவங்கெல்லாம் இப்படித்தான், இவங்கெல்லாம் எதுக்கு ஆக மாட்டாங்க, கேம் விளையாட வந்திருக்காங்களா எதுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியல, இவங்கெல்லாம் இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுறாங்க. ஸோ அக்காவை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன? நீங்க அக்காவை என்ன பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்துட்டு இருக்கீங்க? இந்த விஷயத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. அண்ட் நம்மளோட வீடியோ குவாலிட்டி எப்படி லைட் லைட்டா இன்க்ரீஸ் ஆகுதா, மெது மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா சேஞ்சஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதை பத்தி உங்களுக்கான கருத்து மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. சரி, ஓகே, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாமா? இதுல அக்கா வந்து ஜாக்கெட்டை கழட்டி போட்ட மாதிரி காமிக்கிறாங்களே, இதுல அக்கா ஜாக்கெட்டே போடல அப்படிங்கறதா உண்மை. ஓகேவா, டாஸ்க் பஸ்ஸர் அடிச்சோன்னா வீட்டுக்குள்ள எல்லாருமே அவங்களுக்கான அந்த ஜாக்கெட்டை போட்டுட்டு அவங்க அவங்க டீம் வந்து அவங்களுக்கான வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பட் இந்த கிச்சன் டீம் மட்டும் என்ன பண்ணாங்கன்னா அவங்க பாட்டு உட்காந்து சொகுசா சோறு தின்னுட்டு இருந்தாங்க. ஜாக்கெட்லாம் எங்கெங்கெல்லாமோ தொங்கிட்டு இருந்து ஜாக்கெட் போடவே இல்லை. ஓகேவா, அப்ப மத்த ரெண்டு டீம் மட்டும் ஜாக்கெட்டை போட்டுட்டு அவங்களுக்கான வேலைகளை ஆரம்பிச்சாங்க. அப்ப பிக் பாஸ் என்ன பண்ணாருன்னா இந்த ரெண்டு டீமையும் கூப்பிட்டு சூப்பர் நல்லா பண்றீங்க, ஜாக்கெட்லாம் போட்டீங்க, பட் ஒரு டீம் ஜாக்கெட்டே போடாம உட்காந்துருக்காங்களா, அதை நீங்க யாரும் கேட்க மாட்டீங்களா, அதை யாரா தட்டி கேளுங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் தான் சொன்னார். ஏன்னா இங்க நிறைய பேர் எப்படி போட்டுட்டு இருந்தாங்கன்னா, பாருங்க ப்ரோ Vikramக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா இப்படி போய் பண்ணிட்டு இருப்பார், Vikram ரொம்ப திமிரு காட்டுறாரு ப்ரோன்னு சொல்லிட்டு இங்க பிக் பாஸ் தட்டி கேட்க சொன்னாரு. பிக் பாஸ் மெனக்கெட்டு வந்து அந்த டீம் போடாம இருக்காங்களாப்பா, எதுவும் கேட்க மாட்டீங்களா, ஏதாவது கேளுங்க, ஏன்னா அதெல்லாம் பொறுத்து தான் நீங்க மார்க் கொடுக்கணும், அதெல்லாம் கவனிச்சு தான் நீங்க வந்து ஒஸ்ட் பெஸ்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொன்னாரு. அந்த விஷயத்தை முத புரிஞ்சுக்கணும். ஓகேவா, பிக் பாஸ் சொன்னாரு.
அதனால இவங்க டீமா போய் கேட்டாங்க. அப்படியே டீமா போய் கேட்டாங்க. இதுல Vikram வந்து அவர் எப்பவும் கேட்கற மாதிரி கிண்டல் பண்ணி கேட்டாரு, எங்கங்க ஜாக்கெட் எங்க அப்படின்னு மாதிரி ஒரு பாட்டு பாடி கேட்டாரு. பட் இந்த பக்கம் இன்னொருத்தவங்க பாத்தீங்கன்னா துப்பிக்கிட்டே இருக்காங்க. வீடு ஃபுல்லா தண்ணியில முங்க போது நான் நினைக்கிறேன், சாரி உமிழ் நீர்ல வந்து முங்க போது. அந்த சுபிக்ஷா பொண்ணுகிட்ட யாரா சொல்லுங்க, ஒரு பத்து நிமிஷம் கத்தி பேசினா எனக்கே ஹார்ட் அட்டாக் வர்ற மாதிரி இருக்கு. அந்த பொண்ணு நாள் பூரா துப்பிக்கிட்டே இருக்கு, ஏதாவது வந்து வந்து தொலைஞ்சிற போது துப்பிக்கிட்டே இருக்கு ப்ரோ. ஓகேங்க, அந்த பொண்ணுக்கு பீட் பாக்ஸிங் தெரிஞ்சுட்டுங்க, அந்த பொண்ணுக்கு பீட் பாக்ஸிங் வந்துட்டுங்க, அதுக்கு துப்பு துப்பு தா துப்பு துப்பு தா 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 தூ தா தூ அப்படி என்னங்க அந்த ஜாக்கெட்டை போடுங்கன்னு சொல்றதுக்கும் அந்த பொண்ணு ஜாக்கெட்டு போடு ஜாக்கெட்டு போடு. எனக்கு புரியல அந்த பொண்ணுக்கு என்னதான் பிரச்சனையா? ஏமா நார்மலா ஜாக்கெட்டு போடுங்க, உங்க ஜாக்கெட் எங்க டாஸ்க் ஆரம்பிச்சு இப்படி கேட்க வேண்டியதானே, அப்படி இல்லையா ஜாக்கெட்டை போடுங்க அப்படி கேட்க வேண்டியதானே, ஜாக்கெட்டு போடுங்க. எனக்கு தெரியல அந்த பொண்ணு தயவுசெய்து போய் பிக் பாஸ் டீம் வேண்டி கேட்டுக்கிறேன், அந்த பொண்ணு இந்த வாரம் எவிக் பண்ணிருக்கேன், நீங்க இந்த வாரம் எவிக் பண்ணலன்னா ரொம்ப கஷ்டம். அது முக்கிற முக்குக்கு எனக்கு தெரிஞ்சு ஹார்ட் அட்டாக் வந்து தொலைஞ்சிரும்னு நினைக்கிறேன். பார்த்து எவிக் பண்ணிருக்கேன். பாவம் அந்த பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு கூட மீதியை பழகிட்டு இங்க இருந்தா ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறது ஓப்பனா தெரிஞ்சுட்டு இப்போ அந்த வகையில் Vikram வந்து பாட்டு பாடிட்டே கேட்கிறார், ஜாக்கெட் அங்க ஜாக்கெட் அங்க டாஸ்க் ஆரம்பிச்சுட்டு ஜாக்கெட் அங்கன்னு சொல்லிட்டு. ஆனா அக்காக்கான ஆட்டிடியூட் பாத்தீங்கன்னா ஆ என்ன காட்டா போடணுமா அப்படின்னு இருக்காங்க. இது பிக் பாஸ் ஆர்டர்ப்பா. பிக் பாஸ் டாஸ்க் ஆரம்பிச்சுன்னா ஜாக்கெட்டை போடணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா யார் யார் என்ன கலர் ஜாக்கெட் போட்டிருக்காங்களோ அதை வச்சு தான் யார் யார் என்ன டீம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். வெளியே பார்க்குற மக்களுக்கு தெரியும். நீங்க பாட்டு ஜாக்கெட்டை போடாம உங்க இஷ்டத்துக்கு சுத்தினா அப்ப பிக் பாஸ் சொல்ற அந்த டீம் கேட்கறாங்க. பட் அக்காக்கான ஆட்டிடியூட் அப்படிங்கிறது ஓ அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்ப அதுல Vikram போட்டு பொழந்துட்டாப்ல, Vikram போட்டு பொழந்துருப்பாப்ல. அக்கா வந்து அப்படின்னு கண்ணை உருட்டிட்டு இருப்பாங்க. அதுக்கு தான் அண்ணன் கேட்பாப்ல, நல்லா உருட்டுறீங்க, நல்லா பெரிய கண்ணா வச்சு உருட்டிட்டு இருக்கீங்க, நான் இதை விட பயங்கரமா உருட்டுவேன்னு சொல்லி Vikram சொல்ல, அக்கா உடனே அதை விட நான் பயங்கரமா உருட்டுவேன்னு சொல்ல, அதுக்கு Vikram உடனே நீ நல்லா உருட்டுவேன்னு எனக்கு நல்லா தெரியும், நீ உருட்டு உருட்டு அப்படின்னு சொல்லி போட்டு பொழந்துட்டாப்ல. அதுக்கப்புறம் ஆக்சுவலா ஒரு சீன் நடந்துச்சு, அதை ப்ரொமோல கட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் கனி போட்டு சாண்ட்ரா வெளு வெளுன்னு வெளுத்திருப்பாங்க. கனி வந்து சிம்பிளா கேட்பாங்க, நீங்க வந்து இந்த டீமோட லீடர் தானே, அப்ப நீங்க லீடரா இருந்துட்டு நீங்களே ஒரு விஷயத்த பண்ணாம உங்க விஷயத்தை சுத்துனீங்கன்னா அப்ப நீங்க சொல்ற விஷயத்த மட்டும் நான் ஏன் கேட்கணும்? அப்போ ஜாக்கெட் எங்க பிக் பாஸ் சொன்னார்ல ஜாக்கெட் போட சொல்லி, ஏன் ஜாக்கெட் போட மாட்டீங்கன்னு சொல்லிட்டு கனி போட்டு பொல பொலன்னு பொழந்திருப்பாங்க. அப்ப கனி கிட்ட அக்கா எப்படி பேசியிருப்பாங்க தெரியுமா? இருங்க போடுறேங்க, ஏங்க அவங்க பாட்டு போடுறாங்க, முடிஞ்சோன்னு போடுறாங்க, ஏங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கா பம்மிட்டு இருப்பாங்க. எப்படி அக்கா உட்காந்து பம்மிட்டு இருப்பாங்க. பட் அந்த இடத்துல நம்ம கனி போட்டு பொழந்துருவாங்க, ஜாக்கெட்டை போட்டு வாமா, சும்மா ஜாக்கெட்டை போடாம இங்க வந்து இருந்துட்டு வாய் மட்டும் பேசிட்டு இருக்க, போ ஜாக்கெட்டை போட்டு வான்னு சொல்லிட்டு அக்கா போட்டு பொழந்துருவாங்க. அப்படி அக்கா அடிச்சிட்டு இருக்கும்போது நான் கூட நினைச்சேன் சாண்ட்ரா வந்து திருப்பி பேசுவாங்களா, திருப்பி அடிக்க ஆரம்பிப்பாங்க, இந்த இடத்துல ஒரு பெரிய சண்டை வெடிக்கும்னு சொல்லி நான் ஊத்து பார்த்தேன் ப்ரோ. ஆனா அக்கா என்ன பண்ணாங்கன்னு தெரியுமா? பாரு வியானா இங்க வாங்க, என்ன கனி போட்டு பொழந்துட்டு இருக்காங்க, பிளீஸ் எனக்கு உதவிக்கு வாங்கன்னு சொல்லிட்டு அக்கா உதவிக்கு ஆள் தேடி போயிட்டு இருக்காங்க ப்ரோ. இப்ப நான் என்ன கேட்கறேன், அக்கா ஒரு கேமர் தானே, அக்கா மாஸ்க் காட்டுறவங்க தானே, அக்காவுக்கு நல்லா பேச தெரியல, கனிகிட்ட நின்று சண்டை போட வேண்டியதானே கேட்கறேன். கனிகிட்ட சண்டை போடாம ஆள் தேடி போயிட்டு இருக்காங்க ப்ரோ. அப்ப உள்ள இருந்து ரிட்டன் பாரு வியானால வந்து அவிய சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அவிய சண்டை போட்டுட்டு இருக்கும் போது இதுல வியானா வந்து இன்னொரு வேலையை பாக்குறாங்க. என்னன்னா, ஓகே நம்ம எல்லாம் ஜாக்கெட் போட்டாச்சு, டாஸ்க் ஆரம்பிச்சாச்சு, எங்களுக்கு முடி காய வைக்கணும், எனக்கு ஹேர் ட்ரை பண்ணணும், யாராவது வாரீங்களான்னு சொல்லிட்டு வேணும்னு விக்ரம கூட்டு வேலை வாங்க ட்ரை பண்றாங்க. இந்த இடத்துல எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு.
ஓகே, நீங்க Vikram கூப்பிட்டு ஹேர் ட்ரை பண்ண சொல்றீங்க. Vikram கொடுத்துருக்க வேலை வந்து மாப்பு தானே, அதாவது வீடு துடைக்கணும், வீடை ஃபுல்லா க்ளீன் பண்ணணும். உங்க தலையை க்ளீன் பண்றது அவருக்கான வேலை கிடையாது. கிச்சன் டீம் கொஞ்சம் எல்லையை மீறி தான் போயிட்டு இருக்காங்க ப்ரோ. அவங்க மட்டும் மற்ற டீமை கடுமையா வேலை வாங்குவாங்களாம். ஆனா இவங்ககிட்ட யாரா போய் ஏதாவது வேலை சொல்லிட்டு இவங்க செய்ய மாட்டாங்களாம். இவங்ககிட்ட இவங்ககிட்ட ஏதாவது வேலை சொல்லிட்டா மட்டும் அதை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு அதுல ஒரு டிராமா போடுறது. மற்ற டீமை மட்டும் தலை அமுக்க சொல்றது, கால் அமுக்க சொல்றது, கை அமுக்க சொல்றது, முடிய காய வைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வேலைகளை வாங்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல Vikram எதுவுமே சொல்ல, அவர் பாட்டு ஜாலியா போய் நம்ம வியானா அவர்களுக்கு ஹேரை ட்ரை பண்ணி விட்டாப்ல. அப்பவும் அங்க கொடுமை தான் படுத்திட்டு இருந்தா உட்காந்து அந்த பாட்டை பாடு, இந்த பாட்டை பாடு, இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு. அது நம்ம சாண்ட்ரா கூட ஆ சாம்பார் டீம் லீடரை பத்தி பாராட்டி ஒரு பாட்டு பாடுங்க. என்ன பாராட்டணும் இது தெரியாம கேட்கிற, என்ன பாட்டு பாடணும்? சாண்ட்ரா நீங்க முதல்ல இந்த வீட்டுக்கு என்ன கிழிச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு இப்ப உங்களுக்கு ஒரு பாட்டு கேட்குதுன்னு கேட்கிறேன். அந்த சாம்பார் டீம்ல இருந்து ஒரு இளவையும் பண்ணல ப்ரோ, ஒரு ஃபன் வரல, ஒரு சண்டை உருப்படியா வரல, ஒரு பிளான் சரியா போடுறது இல்ல, எதுவுமே உருப்படி இல்ல. நேத்து என்ன பிளான் போட்டாங்க? சமைச்சு கொடுக்கூடாதுன்னு சொல்லி பிளான் போட்டாங்க. கடைசியில பார்த்தா ரசம் வைக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா கனி அடிச்சு அடி அப்படி, ஓகேவா? அதுல ரெண்டாவது இப்ப கனி வந்து காலில் பிடிச்சி அந்த ஜாக்கெட் மெட்டல் அடி அடி அடிச்சாங்களா? அப்ப கனிக்கு ஆப்போசிட்ல திருப்பி அடிச்சு போட்டு கவுத்திட்டு போக வேண்டியது, அதுலயும் அடிக்கல, தப்பிச்சு ஓடியாச்சு. இப்ப இந்த இடத்துல உங்க ஹேரை வந்து ட்ரை பண்ண கொடுத்துருக்கீங்களே, நீங்க தானே அந்த ரெண்டு பேரும். நேற்று நைட்டு வியானாவும் சாண்ட்ராவும் தானே உட்காந்து ஒரு சில பேரை பத்தி தப்பா பேசிட்டு இருந்தாங்க. அந்த டாஸ்க்குன்னு சொல்லி தூக்கிட்டு போறாங்க, டாஸ்க்குன்னு சொல்லி சாப்பாடு ஊட்ட சொல்றாங்க, டாஸ்க்குன்னு சொல்லி ஊட்டுற சாப்பாடு வாயில ஒட்டி இருக்குன்னு சொல்லி தொடைக்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப சீப்புன்னு பேசிட்டு இருக்கு நீங்க தானே. அப்ப நேத்து அதெல்லாம் சீப்புன்னு பேசிட்டு இன்னைக்கு ஒரு பையன் கையில கொண்டு உங்க முடிய கொடுக்குறீங்களே எப்படி? அப்ப இது மட்டும் கரெக்டா காய்ஸ்? அதாவது நேத்து ஒரு டாஸ்க்குன்னு சொல்லிட்டு இவங்களை ரெஸ்ட் ரூம் தூக்கிட்டு போனது ரொம்ப சீப்பா இருந்துச்சான், சாப்பாடு ஊட்டி விட சொன்னது சீப்பா இருந்துச்சான், சாப்பாடு ஊட்டி விட சொல்லிட்டு சாப்பாடு ஒட்டி இருக்குன்னு தொடைக்க சொன்னது சீப்பா இருந்துச்சான். பட் இவங்க மட்டும் இன்னைக்கு உட்காந்து என் கூந்தலை கொஞ்சம் ட்ரை பண்றீங்களான்னு சொல்லிட்டு கூந்தலை கொடுப்பாங்களாம். அப்ப இது சீப்பா இல்லையா? உங்களுக்கான முடியை தூக்கி இன்னொருத்தவங்க கையில கொடுக்குறீங்களா, அது சீப்பா இல்லையா? இது ரொம்ப சீப்பா தானே இருக்கு. ஏன்னா அது தப்பு இல்லைங்க. ஒரு பையன் கையில கொண்டு நீங்க கொடுக்கலாமா? ஒரு பொண்ணை கூட்டு கூட நீங்க முடியை ட்ரை பண்ண சொல்லியிருந்திருக்கலாம். இது ரொம்ப தப்பா, இது ரொம்ப சீப்பா எனக்கு தோணுதுங்க. சாண்ட்ரா வியானா ரொம்ப சீப்பா பண்றீங்க நீங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க கைஸ்? இது ஒரு சீப்பான விஷயமா பாக்குறீங்களா இல்ல இது எப்படி பாக்குறேன்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அக்கா மாசு எல்லாம் காமிக்கல, அக்கா தமாசு தான். அக்காவை போட்டு வீட்டுக்குள்ள பொழந்துட்டாங்க. அக்கா அடி வாங்கிட்டு ஓடிட்டு கதறிட்டு இருந்தாங்க. அதை இங்க மாசா ப்ரொமோல போட்டிருக்காங்க. மாஸ் கிடையாது காய்ஸ், நம்பிறாங்க நம்பிறாங்க. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.